சனியின் அறிவுறுத்தல். இருளுக்குப் பிறந்தவனே, நிழலுக்குப் பிறந்தவனே, ஒளிக்குப் பிறந்தவனே, வெளிச்சத்திற்குப் பிறந்தவனே, கதிரவனின் புத்திரனே வருக. சாயாதேவியின் புதல்வனே வருக. கருமை நிறம் கொண்டவனே வருக. காடு மலைகளில் சீக்கிரம் காட்சி தருபவனே வருக. காடுகளை பிரியமாகக் கொண்டு அதிலே வாழ்பவனே வருக. ஆயுளை நீட்டிக்கும் அதிபதியே வருக. அடிப்படை ஜீவாதாரத்தின் பொறுப்பாளியே வருக. கரும்பட்டாடை உடுத்தியவரே வருக. நீலமணியை கழுத்தில் அணிகலனாக அணிந்திருப்பவரே வருக. தனது அருட்சக்தியை வன்னி விருட்சகத்திற்கு வழங்கியவரே வருக. எதையும் தொடர்ந்து நீண்ட காலம் தொடர்ந்து நன்மை செய்பவரே வருக. போன பிறப்பில் செய்த நல்ல வினைக்கு ஏற்ப இன்பத்தை தருபவரே வருக. தன்னிடம் சரணாகதி அடைந்தவரை அருள்பவரே வருக. மற்றவருடன் ஒப்பிட முடியாத ஈடு இணை இல்லாதவரே வருக. கலியுகத்தை ஆட்டிப்படைக்கும் தலைவனே வருக. திருநீலகண்டனின் தாசனே வருக. சிறு தெய்வம் பெருந்தெய்வம் என்று பாராமல் எல்லோரையும் தனது சுற்றில் ஆட்டிப்படைப்பவனே வருக. தேவாதி தேவர்களையும் மூவாதி மூவர்களையும் தீண்டி திண்டாட வைக்கும் சக்தி படைத்தவனே வருக. ஆண்டியையும் அரசனாக்கும் தயாள குணம் கொண்டவனே வருக. ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் தோன்றும் தசயோகத்தால் அரசாங்கத்தில் மிக உயர்ந்த பதவியில் அமர்த்தி அழகு பார்க்கும் சனீஸ்வர பகவானே வருக வருக வருக. நலம் தருக, நலம் தருக, நலம் தருக.
சனீஸ்வர பகவான் ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் நல்லது செய்யும் இடத்தில் இல்லாமல் போனால், கோல்சாரம் சரியில்லாமல் போனால், தந்தை, தாய், மகன் மூவருக்குள்ளும் கருத்து வேற்றுமையும் பிரிவும் ஏற்படும். தந்தை ஓர் ஊரில், தாய் ஓர் ஊரில், மகன் ஓர் ஊரில் வாழும் நிலை உருவாகலாம். உறவுகள் அனைத்தும் வெறுத்து ஒதுக்கும் நிலையோ பிரிவோ ஏற்படலாம். உடல் நலக் குறைவோ கண்டமோ ஏற்படலாம். தனித்து வாழலாம். பாஷை தெரியாத அந்நிய தேசம் சென்று புரியாத நிலை ஏற்பட்டு பார்க்க முடியாத வேலையாக அமைந்து இருக்கவும் தூங்கவும் சரியான இடம் இல்லாமல் தனக்கு பிடிக்காத உணவாக அமைந்து வருத்தத்துக்கு ஆளாகலாம். தன் வேலையில் தனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் வஞ்சிக்கப்பட்டு வாடும் நிலை உருவாகலாம். தான் நினைத்தது செய்தது எல்லாம் தவறாகலாம். சிலருக்கு கல்வியில் தடை ஏற்படலாம். இளமையில் முதுமை அடைந்ததைப் போல உணர்வு ஏற்பட்டு மனமும் உடலும் சோர்வு அடையலாம். சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் கோல்சாரத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த இடத்தின் தன்மை கெட்டுவிடும். அது சம்பந்தமான பிரச்சனை வருத்தம் வரும். தேவையற்ற முறையற்ற தொடர்புகள் வரலாம். சுய கட்டுப்பாடு அவசியம். ஏதேனும் ஒரு நோய் இருப்பது போல் இருக்கும். எதிர்காலம் பற்றிய பயம் மேலோங்கும். சிலருக்கு இரவு நேரத்தில் வேலை பார்க்கும் நிலை, தூங்க முடியவில்லையே என்ற வருத்தம் உண்டாகும். செய்யக்கூடாத செயலை சற்றும் யோசியாமல் செய்துவிட்டு பின் ஏன் இதை செய்தோம் என்று வருத்தத்தில் மூழ்கி அதிலிருந்து விடுபடாத நிலை உருவாகலாம். தன் காரியத்தை தன் சந்தோஷத்தை மட்டுமே பெரியதான நினைத்து செய்யக்கூடாத காரியத்தை செய்து தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொள்வதோ அரச தண்டனையோ கிடைக்கலாம். சனி பகவான் கெட்ட கிரகங்களின் சேர்க்கை பெற்றும் கெட்ட கிரகங்கள் பார்த்தும் கெட்ட இடத்தில் இருந்தும் இயற்கை சுவர் பார்க்காது இருந்தும் லக்ன சுபர்கள் பார்க்காது இருந்தாலும் தான் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கலாம். இது போன்ற நிலை லட்சத்தில் ஒருவருக்கு அமையலாம். எந்த ஒரு நல்ல செயலும் எந்த ஒரு கெட்ட செயலும் நடக்க வேண்டுமானால் 9 கிரகங்களும் 12 கட்டங்களும் உதவி செய்தல் வேண்டும். எதிரிகள் தொல்லை, எதிர்பார்ப்பது நடக்காத நிலை, யாரும் உதவ முடியாத நிலை உருவாகலாம். வேலை செய்யும் இடத்தில் உங்களை சுடு சொற்களால் கடுமையாக பேசி அதை தாங்க முடியாமல் மன வருத்தம் உண்டாகலாம். பாதுகாப்பு இல்லாமல் ஒரு காரியத்தை செய்துவிட்டு உடல் அடிபட்டு அவலட்சணம் ஆவது நடக்கலாம். கோபம் அதிகம் ஏற்பட்டு என்ன செய்கிறோம் என்பது தெரியாது திட்டியோ அடித்தோ வம்பை விலைக்கு வாங்குவது போன்றவை நடக்கலாம். நீங்கள் மற்றவர் மனம் நோகும்படி அவருடைய இயலாமையை குறித்து குத்தி காட்டி கேவலமாக பேசி மற்றவரை மனம் வருந்தச் செய்வது அல்லது இதே காரியத்தை அவர்கள் உங்களுக்கு செய்வது நடக்கலாம். வீரதீரச் செயல் செய்வதாக நினைத்து யாரும் பயப்படுகின்ற காரியத்தை செய்து அடிபடுவது அல்லது மற்றவர்களுக்கு துன்பத்தை உண்டு பண்ணுவது, அதனால் அபராதம் செலுத்த வேண்டி வரலாம். நீங்கள் மற்றவரை பற்றி இல்லாதையும் பொல்லாததையும் பார்க்காததையும் சொல்லுவது, அதாவது பொய் சாட்சி சொல்லுவது அல்லது இந்த காரியத்தை மற்றவர்கள் உங்களுக்கு செய்வது நடக்கலாம். அவசர அவசரமாக ஒரு வேலையை செய்துவிட்டு அந்த வேலை தவறில் முடிந்து அதை திரும்பவும் செய்வதால் வேலை பளு ஆகலாம். வேகமாக வாகனத்தை ஓட்டிச் சென்று தனக்கும் பிறருக்கும் காயத்தையோ கண்டத்தையோ உண்டு பண்ணலாம். உயிர்களை கொல்லும் காரியத்தை தொழிலாகச் செய்வது அல்லது விளையாட்டாக கூட இருக்கலாம். மயக்கம் தரக்கூடிய கஞ்சா, மயக்க ஊசி, மயக்க மாத்திரைகளை உபயோகித்து எப்பொழுதும் மயக்க நிலையில் இருப்பது, பண செலவு, மனவேதனை, உடல் வலி ஏற்படலாம். சிந்திக்காமல் ஒரு காரியத்தை செய்துவிட்டு பின் ஏன் இதை செய்தோம் என நொந்து போவது நடக்கலாம்.
அதீத கோபத்தால் என்ன செய்கிறோம் என்பதையே மறந்துவிட்டு கையில் கிடைத்ததை வைத்து தாக்கி அதனால் அரசு தொல்லைகளை அனுபவிப்பது நடக்கலாம். கடன், நோய், அவமானம் இவற்றில் ஏதோ ஒரு காரணத்திற்காக தன்னைத்தானே இழக்கும் நிலையை உருவாக்கிக் கொள்வது நடக்கலாம். கெட்ட குணம் உள்ளவர்களுடனேயே பழகும் சூழ்நிலையை உருவாக்கிக் கொள்வது, அதனால் துன்பம் வரலாம். தேவையற்ற விஷயங்களை நினைத்து தேவையானவற்றை மறக்கும் நிலையை உருவாக்கிக் கொள்வது நடக்கலாம். பிரயாணத்தின் போது பொருள்கள் திருட்டு போவது, தொலைந்து விடுவது தொடர்கதை ஆகலாம். திட்டமிட்டு வாழத் தெரியாமல் தேவையற்ற பொருளை வாங்கி குவிப்பதாலும் ஆடம்பர செலவு செய்வதாலும் இருக்கும் வீட்டையே விற்கும் நிலை உருவாகலாம். சூதாடுதல் போன்றவற்றில் ஈடுபட்டு விட்டதை பிடித்து தீருவேன் என்று எல்லா சொத்துகளையும் இழப்பதும் நடக்கலாம். தனக்கு பிடிக்காத அல்லது நாற்றமான இடத்தில் வாழும் சூழ்நிலை உருவாகலாம். நேற்று நடந்ததை நினைத்து வருந்தி புலம்பிக் கொண்டிருக்கலாம். நேற்றிலேயே நின்று போகலாம். இன்றும் நாளையும் கண்ணுக்கு தெரியாமல் மங்கலாம். அவரின் ஜாதகத்தை நன்மை தரும் விதத்தில் சனீஸ்வர பகவான் அமைந்துவிட்டால், சனி நன்மையை கொடுக்க துவங்கிவிட்டால், சனி கொடுத்தால் எவர் தடுப்பர்? அதாவது 8 கிரகங்களாலும் தடுக்க முடியாது. வாரி வழங்கி விடுவார். வரலாற்று புகழ் அடையும் அளவுக்கு உலகம் உள்ள மட்டும் ராஜராஜ சோழனின் புகழ் இருப்பதைப் போல எதிரிகள் தெரித்து ஓடுவர், பதுங்கிக் கொள்வர், மண்டியிடுவர், சமாதானம் ஆவர். உங்கள் பெயரை சொன்னாலே பயம் கொள்வர். ஏதாவது பரிசுகள் கொடுத்து நண்பர் ஆக்கிக் கொள்வர். வழக்குகள் தொடுத்தவர் ஏண்டா வழக்கு தொடுத்தோம் என்று வேதனையில் மூழ்குவர். தோல்வியை பரிசாகப் பெறுவர். உங்களுக்கு மன வலிமையும் அசாதாரணமான துணிச்சலும் வீரலட்சுமியின் தயவும் கிடைத்த வண்ணம் இருக்கும். உங்களின் மூதாதையர் வணங்கிய தெய்வம் வலிய வந்து உதவும்.
திட்டங்கள் அனைத்தும் தோல்வியடையாது வெற்றி தரும். மந்திரியைப் போன்று நல்ல அறிவுரைகள் சொல்பவர்கள் உங்களுடன் இருப்பர். அவர்கள் ஆலோசனை நன்மை தரும். சென்ற இடமெல்லாம் சிறப்பும் மரியாதையும் மதிப்பும் வாழ்த்தும் பட்டங்களும் பதவி உயர்வுகளும் பணமும் தனமும் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். கணவன் சொல்வதை மனைவியும் மனைவி சொல்வதை கணவனும் கேட்கும் நிலை உருவாகும். உறவுகளிடத்தில் ஒற்றுமையும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளும் மனதாலும் உதவி செய்து கொள்ளும் நிலை உருவாகும். பணத்தாலும் உதவி செய்து கொள்ளும் நிலை உருவாகும். குடும்பத்தில் சுய செலவுகள், குடும்பத்தில் சுப செலவுகள் மேலோங்கும். உங்கள் திருமணம் அல்லது குழந்தைகளின் திருமணம் அல்லது பேரன் பேத்திகளுக்கு என்று சந்தோஷ செலவுகள் உண்டாகும். புறாவின் கூண்டு போன்ற உங்கள் வீடு மாறி பல கோடிகளில் வண்ண வண்ண அரண்மனை போன்ற நவீன வசதிகளுடன் கூடியதான ஆக அமையும். பல வண்ணம் உடைய நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கார் சொந்தமாக அமையும். பல தொழில்கள் தொடங்கப்பட்டு பணம் உங்கள் இல்லத்தை நிரப்புவதால் கருப்பு பணத்தின் சொந்தக்காரராக போகிறீர்கள். திடீர் திடீர் என்று பணம் புதையல் போல் கிடைக்கத் தோன்றும். சனீஸ்வர பகவான் இறந்தவர் சொத்தை உங்கள் பெயரில் மாற்றுவதில் வல்லவர். உறவினர் யாராவது உங்கள் பெயரில் உயில் எழுதி வைப்பர். பூர்வீக சொத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். மேலும் மேலும் உயர்கல்வி பயிலும் நிலை உண்டாகும். தடை ஏற்படாது. உடல் ஆரோக்கியம் பெறும். இளமையாக இருக்கும் உணர்வு ஏற்படும். ஆராய்ச்சியாளராகவோ கவிஞராகவோ எழுத்தாளராகவோ திரையுலகில் இருப்பவராகவோ இருந்தால் புதியன பல படைக்கும் நிலை உருவாகும். தனிமையிலும் இனிமை இருக்கிறது என்பதை உணர்வீர்கள். இறை உணர்வு அதிகமாகும். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து வள்ளல் என பெயர் பெறுவீர்கள். உங்களை உலகம் தூக்கி வைத்து கொண்டாடும்.